சென்னை உள்ளிட்ட மாநகராட்சிகள், நகராட்சி பகுதிகளில் பெல்ட் ஏரியா என்கிற பெயரில் ஏறத்தாழ ஒரு 60 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டாவே வழங்கப்படாமல் இருக்கிறது. 1962ஆம் ஆண்டிலிருந்து இப்போது வரை அப்படி ஒரு நிலைமை என்பது இருந்தது. கடந்த 2024ஆம் ஆண்டு திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு பெல்ட் ஏரியாக்களில் பட்டா வழங்கலாம் என்கிற ஒரு அரசாணையை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க அரசாணை என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதன் விளைவாகத்தான் சென்னை நகரம் உட்பட பல்வேறு இடங்களில் நத்தம் புறம்போக்குகளில் குடியிருக்கிற மக்களுக்கு இப்போது பட்டா வழங்குகிற பணி என்பது துவங்கி இருக்கிறது. அந்த வகையில் அரசுடைய நடவடிக்கையை நாங்கள் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இந்த குடிமனை பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு என்பது ஏற்படுத்தப்பட வேண்டும். சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமே இந்த மனைப்பட்டா கோரி லட்சக்கணக்கான மனுக்களை ஆண்டுதோறும் மக்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் 1949ஆம் ஆண்டிலிருந்து இலவச மனைப்பட்டா வழங்குகிற அந்த பணி என்பது நடைபெறுகிறது. கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளுக்கு மேலாக மனைப்பட்டா வழங்கி வந்தாலும் இன்னமும் தீராத பிரச்சனையாக இருக்கிறது என்பதை அரசுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் நிலம் இல்லாத மாநிலம் கிடையாது தமிழ்நாடு. ஏறத்தாழ 70 லட்சம் ஏக்கர் தரிசு நிலம் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அரசு தரிசு, தனியார் தரிசு என்று சொல்லி 70 லட்சம் ஏக்கர் தரிசு நிலம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மக்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு 3 சென்ட் வீட்டு மனைக்காக வழங்குவது என்பது இயலாத காரியம் அல்ல. ஆகவே அதற்கு உரிய முறையில் அரசாணைகள் வெளியிடப்பட வேண்டும். உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் அதிரடியாக பல உத்தரவுகளை பிறப்பிக்கிறார்கள் நீர்நிலைகளை பாதுகாப்பது என்கிற பெயரில். உண்மையிலே இப்போதும் நீர்நிலையாக இருக்கக்கூடியது கட்டாயம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக வற்புறுத்தி வருகிறது. அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஆவணங்களில் நீர்நிலையாக இருக்கிறது, ஆனால் உண்மையில் அது நீர்நிலையாக இல்லாத இடங்களில் கூட பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் உத்தரவிடுவது என்பதெல்லாம் நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விஷயம். உதாரணத்துக்கு சென்னையில எக்மோர் எடுத்துங்க, அது ஒரு ஏரி தான். லயோலா கல்லூரி ஏரி தான். நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டம் ஒரு ஏரி தான். இந்த மாதிரி பல நூற்றுக்கணக்கான சென்னைக்குள் இருந்த ஏரிகள் வேறு பணிகளுக்காக மாற்றப்பட்டிருக்கிறது. அது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்தே இத்தகைய நடைமுறை என்பது இருந்து வந்திருக்கிறது. ஆகவே இருக்கிற நீர்நிலைகளாவது முழுமையாக தூர்வாரப்பட்டு அதனுடைய கரைகள் பலப்படுத்தப்பட்டு முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்துகிறது. அதே நேரத்தில் ஆவணங்களில் நீர்நிலை என்று மட்டும் இருக்கக்கூடிய இருந்து அது எம்ஜிஆர் நகராக, கலைஞர் நகராக, அண்ணா நகராக, ராஜீவ்காந்தி நகராக இப்படி பல்வேறு பெரும் தலைவர்களுடைய பெயரால் நகரங்கள் உருவாகி பல தலைமுறைகளாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு கூட பட்டா வழங்காத நிலைமை என்பது இருக்கிறது. இந்த நீர்நிலை என்கிற காரணத்தை சொல்லி மின் இணைப்பு வழங்கப்படாத நிலைமை என்பது இருக்கிறது. மின்சாரம் இல்லாமல் இந்த காலத்தில் மனிதர்கள் வாழ முடியுமா? மின்சாரம் என்பது தவிர்க்க முடியாத அத்தியாவசியமான ஒன்று. உச்ச நீதிமன்றமே அது எந்த வகையான புறம்போக்காக இருந்தாலும் மின்சாரம் ஒரு அடிப்படை உரிமை என்கிற முறையில் அனைத்து குடும்பங்களுக்கும் மின் இணைப்பு வழங்கப்பட வேண்டும். வேறு காரணங்களை சொல்லி மின் இணைப்பை வழங்க மறுக்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகு கூட தமிழ்நாட்டில் இந்த நீங்க பட்டாவில் இல்லை, புறம்போக்கில் இருக்கீங்க என்கிற காரணத்தை சொல்லி மின் இணைப்பு வழங்கப்படாத நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால பல பகுதிகளில் மக்கள் வந்து மின்சாரம் இல்லாமல் இருட்டில் வாழக்கூடிய அவல நிலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் உட்பட தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வந்து வற்புறுத்த விரும்புகிறோம்.